அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும்.
அவகாசம் இல்லை, அதனாலதான் நேரடியா அந்த சித்தவித்தைக்கு வரேன். அப்போ இந்த மோட்சத்துக்கான இந்த சூத்திரம் இருக்கிற நமக்கு புத்தகத்தை கொடுத்து மோட்சத்துக்கான மார்க்கத்தையும் கொடுத்து இந்த சித்தவித்தையை கொடுத்தது எதுக்குன்னா, இந்த மோட்ச ஸ்திதியில வாழ்ந்த பல மகான்கள் தன்னுடைய சுயநலத்துக்கு, சுயநலம் சொல்லக்கூடாது, தனக்கு தெரிந்த வகையில் செஞ்சு சமாதி நிலை அடைந்து எத்தனையோ பேர் குகைகளிலும் காடுகளிலும் சமாதி ஆகிவிட்டார்கள். சாமி போன்ற சமாதி நிலையை தொட்டு அனுபவித்து அந்த சதாசிவ ஜோதியில் ஐக்கியமான சாமி இந்த உலக சேமத்துக்காக திரும்பி வந்து இந்த வித்தையை நமக்கெல்லாம் உபதேசித்தார். இன்று நாமெல்லாம் அந்த வித்தை பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாமி சொல்லியிருக்காரு, லட்சக்கணக்கான பேர், அவங்க சொல்லியிருக்காங்க கோடிக்கணக்கான பேர் இந்த வித்தையில் இருக்காங்கன்னு. அப்போ ஏற்கனவே சாமி காலத்திலையும் சாமி காலத்துக்கு முன்னாடி இந்த வித்தை இருந்தது. ஆனா அந்த வித்தை பலவேறு காரணங்களால் மறைக்கப்பட்டிருந்துச்சு. இவ்வளவு எளிமையான வித்தை யாரும் சொல்லிக் கொடுக்கல. அப்ப சாமி தான் தோன்றி எல்லாருக்குமான வித்தையை இந்த உலக சமாதானத்துக்காக இந்த வித்தையை சொல்லிக் கொடுத்தாங்க. சரி, இந்த வித்தையினுடைய நோக்கம் என்ன? எதுக்காக இதை சொல்லிக் கொடுத்தாங்க? சாதாரணமா சொல்ற பாருங்க, இந்த உலகத்துல பல பிரச்சனை, ராக துவேஷம் ஏன் வருது? நான் எனக்கு ஏன் நினைக்கிறாங்க எல்லாரும்? என்ன காரணமா இருக்கும்? தான் யாருன்னு தெரியல, தான்னு நினைச்சிட்டு இந்த உடம்பு தான் நினைக்கிறான். தான் இந்த உடம்புன்னு நினைச்ச உடனே நான் என்ற அபிமானம் வந்துடுது. நான் தான் அப்படி, நான் மட்டும்தான் வருது. அப்ப இந்த உடம்பு நான் நினைச்ச உடனே நான் என்ற அபிமானம் வருவதால் இந்த உடம்பை காப்பாத்துறதுக்காக சொல்லி சேர்த்துறான்.
தனக்கு வேணும்னு நினைக்கிறான். இதனால பந்தப்பட்டு பல பேருக்கு ஹிம்சை கொடுத்து தான் குடும்பத்துக்குள்ளேயே ஹிம்சை, தான் வந்தானா தான் குடும்பத்துக்குள்ளேயே ஹிம்சை, தான் குடும்பம் ஜாயிச்சுன்னா பக்கத்து குடும்பத்துக்கு ஹிம்சை, இப்படி பல பேர் தன்னுடைய உழைப்பை சுரண்டி அல்லது திருடி ஏதாவது வகையில நான் முன்னேறணும்னு நினைக்கிறான். ஏன்னா காரணம் தான் யாருன்னு அவனுக்கு தெரியல. தான் யாருன்னு தெரிஞ்சுட்டா, சத்தியத்தை தெரிஞ்சுட்டா இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இதுக்கு என்ன காரணம், எப்படி சத்தியத்தை தெரியுறது? நமக்கு சாதாரணமா இந்த குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு. நாம சாதாரணமா பார்க்கலாம், நம்ம எல்லாம் அப்படித்தான் வந்தோம். நிறைய பிரச்சனை இருக்கு. உடம்புல நோய் இருக்கும், உறவுல பிரச்சனை இருக்கும், குழந்தைகளுக்கு படிப்பு வேணும், குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், சொத்து சேர்க்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமை சந்திக்கணும், சொந்தக்காரன் பொறாமை சந்திக்கணும், ஏகப்பட்ட பிரச்சனை. இவன் சும்மா இருக்கிறதையே பிரச்சனையா பண்ணிக்குவான் சாதாரண குடும்பஸ்தர். நம்ம எல்லாம் அப்படித்தான் இருந்தோம். அப்ப இவனுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவன் அதுல இருந்து விடுபட நினைக்கிறான்? அவனுக்கே தெரியல தான் எந்த அளவுக்கு குடும்பத்துக்குள்ள மாட்டி இருக்கிறோம், இந்த குழந்தை குட்டிகளுக்காக சம்பாதிக்கின்ற வேலை தன்னுடைய வாழ்நாள்ல தனக்கு இருக்கிற அந்த ஜீவனை விரயம் பண்ணி அழிகிறது அவனுக்கு தெரியல. துன்பத்துல சிக்கிறான். இப்ப அவன் என்ன பண்றான், இந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு கோயில் கோயிலா அலையிறான். உண்மையான இவரு அப்புறம் சொல்றாங்க எல்லாரும் என்ன சொல்லணுமோ, இந்த துன்பத்திலிருந்து விடுபடணும்னா நல்ல கோயிலுக்கு போ, பழனிக்கு போ, திருப்பதி போ. திருப்பதி போனா திருப்பமுரு, பழனிக்கு போனா பழனி ஆண்டி முருகன் நம்மளை காப்பாத்திடுவான். அப்புறம் பெரிய பெரிய கோயிலுக்கு போறது, அங்கெல்லாம் போயிட்டு வந்து நம்ம பிரச்சனை தீரலினா இருந்தே இருக்காங்க நம்ம சொந்தக்காரங்க, உன்னோட பிரச்சனை தீரணும்னா நீங்க எல்லாம் உங்க குலதெய்வத்துக்கு போங்கன்றான். சொன்னாங்களா இல்லையா? எல்லாரும் குலதெய்வத்துக்கும் கோயில்களுக்கும் அலைஞ்சு அலைஞ்சு நம்ம பிரச்சனை தீர்க்க பார்க்கிறோம். பிரச்சனை எங்கேயும் தீர மாட்டேங்குது. எங்க எந்த கோயிலுக்கு போய் பிரச்சனை தீருது? ஏன்னா இவன் சந்திக்க வேண்டிய கடவுளை, சத்தியமான கடவுளை எங்க இருக்காருன்னு தெரியாம தேடுறான். அந்த கடவுள் நமக்குள்ள இருக்கிறது தெரியாம கோயில்லையும் கல்லுலையும் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் போய் தேடுறான். அந்த கடவுள் இவனுக்கு எந்த காலத்துக்கு தீர்ப்பு கொடுக்க போறது இல்லை. அப்படி தன்னுடைய துன்பத்தை தீர்க்க வழி தெரியாம பரிதவிக்கிற ஜனங்க, கடவுள் இருக்காருன்னு தெரியும், அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது. நிறைய பேர் கடவுள் இல்லைன்னு சொல்றான், அவனை பத்தி நான் கவலைப்படலைங்கிறார் சாமி. கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது எங்க இருக்குதுன்னு தெரியாம கோயில் அறியாமையில கோயில் கோயிலா திரிஞ்சு தன்னுடைய ஜீவன் அழிக்கிறானே, அவனுக்கு நிஜ கடவுள் எங்கேன்னு காமிச்சு கொடுக்கறதா நம்ம வித்தியன்னு சொல்றாரு. அப்படி நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்க எல்லாரும், இந்த உலக வாசிகள் எல்லாரும் தன்னுடைய நிஜ தன்னுடைய உண்மையான கடவுளை தெரிஞ்சா தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கலான்ற அந்த ஆசையில அவன் போய் கோயில் கோயிலா போறான். அதைத்தான் இன்னைக்கு எல்லா கோயில்கள் பூசாரிகளும் அந்த நிர்வாகிகளும் அதுலதான் காசு. இன்னைக்கு அப்போ பல நேரம் விரயமாகி தன்னுடைய காசை விரயம் பண்ணி ஒவ்வொரு கோயிலா போய் பூஜை பண்ணிட்டு அங்க உட்கார்ந்து இருக்கான். ஆனா சத்தியம் என்னன்னா, யாரு இந்த சிரசுக்குள்ள புருவ மத்தியத்துல அந்த இரண்டு அண்ணாக்குக்கு மேல உச்சிக்கு கீழே முன்னாக்குக்கு மேலே காதோர மத்திய வைத்திருக்கிற கடவுளை கண்டானோ அந்த சித்தர்கள் வடிவமைச்சது அத்தனை கோயிலும் தெரியுமா? ஆகம சாஸ்திர விதின்னு அதுதான். அந்த கோயில் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, இந்த மண்டைக்குள்ள ஒரு நிஜ கடவுள் இருக்கு, நிஜ ஆண்டவன் இங்க உள்ள இருக்கான். அந்த ஆண்டவனை தரிசிக்கிறதுக்கு இந்த வெளியில் இருக்கிறத இந்த பொம்மையை வச்சு காமிச்சான், எப்படி இருக்குது இந்த கடவுளை கண்டுபிடிக்கிறது வழி என்னன்னு சொல்லி கொடுத்தான். அதுக்காக வச்சிருக்கிற மாடல் அது ஒரு மாதிரி தான், அது அது ஒரு நகல், இது அசல். இந்த அசலை சொன்னா புரியாது சாதாரண ஜனங்களுக்குன்னு சொல்லிதான் அந்த நகலை காமிச்சான். அந்த நகலுக்கான விஷயத்தை தான் சாமி சித்தவேதத்துல பதினாறாம் அத்தியாயத்துல காத்திர சேத்திரம் சொல்லி சொல்றாங்க. சத்தியம் தெரிஞ்சு உண்மை கடவுளை பார்த்தா நம்ம பிரச்சனை போகும் தெரிஞ்சா அவன் உண்மை கடவுளுக்கு வருவான். இப்ப நம்ம வித்யா நம்ம நம்பணும் இல்ல, அதை நம்ப மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம ஜீவன் தான் கடவுளா இருக்குன்னு. ஆனா அறியாமை இருக்கிற ஜனங்களுக்கு தன்னுடைய ஜீவன் கடவுளா இருக்குன்னு தெரியாது. ஜீவன் எப்படிதான் கடவுளாகுன்னு சொல்லுவான். அப்ப நானே கடவுள் எவனா சொன்னானா, ஏய் இவன் ஏதோ அயோக்கியத்தனம் பண்றான், இவன் தப்பு பண்றான், இவன் பேச்ச கேட்காத, இவன் நானே கடவுள் சொல்றான்னு சொல்லுவான். சொல்றானா இல்லையா? அதுக்காகத்தான் பெரியவங்க என்ன பண்ணாங்க, கற்றறிந்த ஞானிகள் பெரிய மகான்கள் எல்லாம் ஒரு கோயிலை வடிவமைச்சு இந்த மாதிரி தாண்டா உனக்குள்ளே கடவுள் இருக்குன்னு காமிக்கிறத வெளியே வச்சான். இந்த பதினாறாம் அத்தியாயம் பொதுமக்களுக்காக சொன்னது சாமி. பொதுமக்களுக்குன்னா ஒரு வித்தியார்த்தி சித்த வேதம்ன்ற அந்த நூலை படிச்சீங்கன்னா ஒன்னாம் அத்தியாயத்திலிருந்து இருபத்தி ரெண்டு அத்தியாயத்து வரைக்கும் உங்களுடைய என்னென்ன அறியாமை இருக்கோ அத்தனையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஞானம் அந்த புத்தகத்தில் இருக்கு. உலகத்திலேயே நான் பல உபனிஷத்துகளை பல புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன். ஆனா சித்தவேதம் மாதிரி ஒரு சிறு ஒரு ஒரே ஒரு புத்தகத்துல அவ்வளவு திருக்குறள் எப்படி ரெண்டு வரியில சொல்லுதோ அப்படி அந்த சித்தவேதம்ன்ற புத்தகம் அவ்வளவு ஞானத்தையும் கொட்டி உள்ள வச்சிருக்காங்க சாமி. எந்த சந்தேகம் வரக்கூடாது ஒரு வித்தியார்த்திக்கு. அவனை வந்து நீ எதுக்காக சித்தவேதை பண்றேன்னு ஒருத்தன் கேட்டான்னா அவன் இந்த சித்தவேதத்துல பதினாறாம் அத்தியாயத்தை புத்தகம் படிச்சான்னா இந்த பொதுமக்களுக்கு அவன் சொல்லிக் கொடுக்கலாம். பாரப்பா, இந்த மண்டல மண்டக்குள்ள இந்த ரெண்டு கண்ணுக்கு மத்தியத்துல அண்ணாக்குக்கு மேல உச்சிக்கு கீழே கரெக்டா மத்தியத்துல நம்ம ஜீவன் தங்கி இருக்கு, அதுதான் கடவுள். அந்த கடவுளை ஒரு முறை நாம சந்திச்சிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும். நமக்கு இருக்கிற இந்த உலகம்ன்ற மாயையில மாட்டி இருக்கிற பிரச்சனை தீர்ந்துரும் சொல்றாங்க. புரியுதா? அப்ப அதை சொல்லலாம். பொதுவா இப்படி அலைஞ்ச ஜனங்களுக்கு முதல்ல உண்மை கடவுள் உனக்கு இருக்குன்னு சொல்லணும். சரி, இப்ப உண்மை கடவுள் உனக்கு இருக்குன்னு சொல்லியாச்சு. இதை சொல்றதுக்கு தான் இந்த கூட்டத்தை போட சொல்றாங்க சாமி. இந்த நாள்ல சாமியினுடைய பிறந்த நாள்ல சித்த வித்தையால இந்த உலக சாந்தி சமாதானம் அடைகிறது இல்லாம தனக்குள்ள இருக்கிற ஜீவனை தன்னுள்ளேயே நிறுத்தி சமாதிக்கு போற வழியும் காமிச்சு கொடுக்குறாங்க. பாருங்க என்னன்னு பாருங்க, உலகத்துல சாந்தி சமாதானம் நிலவுது. இந்த ஜனங்கள் எல்லாரும் இந்த பிரச்சனையில் தீர்ந்து மோட்சத்தை போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த மோட்சத்துக்கான வழியை சொல்லி கொடுக்குறாங்க. ராகதோஷம் இல்லாம வாழ்ற வழி சொல்லி கொடுக்குறாங்க. தன்னுடைய ஜீவனை தன்னுடையே நிறுத்தி ஜீவசமாதிக்கு போறதுக்கு வழி சொல்லி கொடுக்குறாங்க. எவ்வளவு இதை விட இன்னும் யார் சொல்லி கொடுக்கணும்? வாழ்றதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மோட்சம்னு சொன்னா வேற ஒண்ணுமே இல்லைங்கய்யா. இந்த உலகத்துல கட்டி பிடிச்சிட்டு நான் எனது இருக்கிற பாத்தீங்களா, இந்த பந்தத்தை போற அறுக்கிறதுக்கு பேரு மோட்சம். நம்மளுக்கு இதே தெரியாது. மோட்சம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? சாதாரண மனுஷன் செத்து போன முன்னாடி அவன் மோட்சத்துக்கு போறான்னு சொல்றோம். மோட்ச பிராப்தி அடைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. மோட்சம்னா எல்லா பந்தத்திலிருந்து விடுபட்டு தானும் தன் ஜீவனும் ஈஸ்வரனுங்கிற நிலைக்கு போய் சேர்றதுதான் மோட்சம். தனக்குள்ள அடங்கினா அவன் மோட்சத்துக்கு போயிட்டான்னு அர்த்தம். உயிர் உள்ளே அடங்கினா மோட்சம், வெளியில போனா சாவு, அதுதான் நரகம். இந்த உடம்புன்றது நரகம், இந்த தலைன்றது மோட்சம். எப்படி இருப்பாங்க? அப்ப இந்த தலைக்குள்ள போய் ஜீவன் சேர்ந்துருச்சுன்னா, அந்த மனமாகி ஜீவன் உள்ள போய் அடங்கிச்சுன்னா அது பேர் மோட்சம். அப்படி போய் அடங்கிட்டு எப்படிடா வாழ்றது? பாருங்க, எல்லாரும் உலகம் மேல என்ன சொல்லுதுன்னா, எல்லா கோயிலுக்கு போறது ஏதோ வாழ்ந்துட்டு இருங்க, கடைசி காலத்துல மோட்சத்துக்கு போறதுக்கு வேண்டியா கோயில் கோயிலா போறேன்றான். அவனுக்கு என்ன தெரியாது? ஈஸ்வரனை சேவை பண்றதுக்கு மோட்ச செய்தி வந்தாதான் ஈஸ்வரனை சேவிக்கவே முடியுன்றார் சாமி. அதனுடைய விளக்கம் சொல்ற பாருங்க. சாதாரணமா கோயில்களுக்கு போனா நமக்கு மோட்சம் கிடைச்சிருன்னு நினைக்கிறான். கோயிலுக்கு போறபோது நீ தான் பற்றோட போறியா, எல்லாத்தையும் புடிச்சிட்டு இல்ல போற. செருப்பை விட்டாலும் கூட அவன் ஞாபகத்தில் நிக்கிறது இல்ல. செருப்பை விட்டுட்டுனே கோயிலுக்குள்ள போய் நிக்கிறான். அவனுக்கு எங்க போய் பந்தத்தோட முடியும்? அப்போ தான் குழந்தை என்னாச்சு, குட்டி என்னாச்சு, கழுத்துல போட்டுக்கிற நகை என்னாச்சு, போட்டிருக்கிற காசு ஏதாச்சும் போயிருமா, அந்த கியூல எவனாச்சும் ஏதாச்சும் உருவிடுவானா, இந்த சிந்தனையில் இருந்தா அவனுக்கு எங்க போய் ஒடுங்கு மனம். ஏன்னா உண்மை கடவுள் உள்ள இருக்கா, மனசு ஒடுங்கினாதான் கடவுளை பார்க்க முடியும். ஏன்னா அந்த மனம்ன்றது உள்ள இருக்கிற ஜீவன் இருந்து வெளியில வந்தது, அலை அலையா வந்தது. பயோ மேக்னெட்டிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயோ மேக்னெட்டிக் வேவ், அது ஒரு அலை. அந்த அலை நீங்க தூங்கி எழுதுனா வெளியே வருது. அந்த அலைய திருப்பி உள்ள கொண்டு அடக்குனீங்கன்னா நீங்க உண்மை கடவுளை பார்க்கலாம். அந்த அலைக்கு பேரு தான் சிவசக்தி, மனம், விஷ்ணு, எல்லாம் அதுக்கு பேரு தான். அந்த அலையை அடக்கணும். அப்படி அடக்காம ஒருத்தன் கோயிலுக்கு போய் நின்றுட்டு செருப்புட்டதையே மறக்காம நின்னான்னா அவனுக்கு எங்க மோட்சம் கிடைக்கும்?
அதனால சொல்றாங்க, அத்தனை பந்தத்தை யாரு விடுறானோ அன்னைக்கு தான் அவன் முதல் முதல் ஈஸ்வர சேவை தொடங்குறான் அப்படின்றாங்க சாமி. எப்படி இருப்பாருங்க சத்தியம்? நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போறது பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கு, பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுறதுக்கு. அதனாலதான் கோயிலுக்கு போய் வரம் கேட்கறதுக்கு போற எல்லாரும். பாருங்க எப்படின்னு நமக்குள்ள கடவுளை வச்சுட்டு நம்ம ஜீவனே கடவுளா இருக்கிற போது, அறிவே கடவுளா இருக்கிற போது, அந்த ஜீவன் ஈஸ்வர நிலைக்கு போன முன்னாடி அந்த ஜீவன் ஈஸ்வர நிலை கொண்டு வரதான் நம்ம மார்க்கம். அப்ப ஜீவனே ஈஸ்வரனா மாறுது. ஏன் அப்படின்னா ஈஸ்வரன் எப்ப கெடுறானோ, ஈஸ்வரன் கெடுறது எப்ப சலனமாகுதோ, எப்ப நம்ம வெளியில வர்றோமோ, உலகத்துக்கு வர்றோமோ, அன்னைக்கு ஈஸ்வரன் கெட்டு போறோம். அந்த ஈஸ்வரன் கெடுறதுன்றது ஈஸ்வரன் இருந்து மாயைன்னு ஒண்ணு உருவாகுது. மாயை உருவாகுதுன்னா அங்க ஜீவன் வந்து ஈஸ்வரனுக்கு பேர் ஜீவனாய் போகுது. மனம் என்ற மாயை வெளியில வந்த உடனே அதே ஈஸ்வரனுக்கு அன்னைக்கு ஜீவன் பேரு. அப்ப ஜீவன், மனம், அகங்காரம்னு மூணா வந்துருது. அகங்காரம்ன்றது உடம்பு, மனசு, தூங்குற போது ஜீவன். அந்த ஜீவனுக்கு சலனமான உடனே ஜீவ சலனமாகி அந்த ஜீவசஞ்சாரமாகி அப்படி அசைஞ்சு வெளியில மூக்குல வந்த உடனே ஜீவ சலனமாச்சு, மனமா மனமாச்சு. அந்த மனம் தோணுடனே நான்கிற அபிமானத்தோட உடம்பு எந்திரிக்குது. பாத்தீங்களா? கவனிக்கிறீங்களா? இப்படி எந்திரிக்கிறதுனாலதான் உங்கள் எப்ப நீங்க வெளியில வந்துட்டீங்களோ முழுமையா, அப்ப நீங்க தூங்குற போது என்ன நிலையில் இருந்தீங்களோ அந்த நிலை உங்களுக்கு மறந்து போயிடும். அதுதான் உண்மையான கடவுள் நிலை. அந்த அமைதி, அந்த தூக்கம், அந்த நிம்மதி, அது எல்லாமே உங்க தூக்கத்தினுடைய அந்த நிலையில தான் கிடைக்கும். அதனால்தான் சாமி என்ன சொன்னாங்க, தூக்கத்துல ஒருத்தன் எல்லா பந்தத்தையும் விடுறான். அப்படி தூக்கத்துல எல்லா பந்தத்தையும் விடுற போது அவன் நிம்மதியா தூக்குறான், எல்லாத்தையும் மறந்துடுறான். நான் எங்க இருக்கிறேன், தான் உடம்பு இருக்குதா, என்ன ஜாதி மதம், அத்தனை மறந்து தூங்குறான். தான் பேரே மறந்து போகுது அவனுக்கு, ஆனா வேணான்னு மறந்து போகுது. அப்படி ஒருத்தன் மறக்கிறான்னா அவன் தூங்குற போது நடக்குது. அப்போ ஒரு சுவாசம் உள்ளோடுதுன்னு சாமி கவனிச்சாங்க. அப்ப உள்ளடங்கிய ஒரு ஓட்டம், அந்த மூச்சு காத்து உள்ளடக்கி ஓட்டுற போது மனம் அடங்குது, சிந்தனை இல்லாம சுசுப்தின்ற ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய் இந்த உயிர் அமைதியில் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஜீவன் அமைதியாகிறது அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் அமைதியாகுது. அப்ப சிவனாவே மாறிடுதுன்னு சாமி கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கான மூச்சு ஓட்டம் எப்படி ஓடுதுன்னா, உள்ள இந்த மூச்சு காத்து மூக்குல வரல, உள்ளேயே மேலும் கீழும் ஓடுங்கிறார். அது எங்க ஓடுதுன்னு சொன்னாரு. பதினாலாம் அத்தியாய சித்தவேதத்தில் இதுக்கான குறிப்பு இருக்க, படிங்க. பதினாலாம் அத்தியாயத்துல இதுக்கான பகுதி இருக்கு. எப்படி சொன்னாங்க? கேட்கிறாரு சிஷ்யன், தூங்குற போது மூச்சு காத்து எங்க ஓடுது? அது அண்ணாக்கிலிருந்து வெளியில புருவ மத்தியத்து வரைக்கும் ஓடி கீழே மேலே ஓடிட்டு இருக்கு. அதுக்கு பேர் சமீரண கதின்னு பேர். அது உள்ள ஓடி உள்ள அடங்கி ஓடுது. அந்த கதி தான் நடக்குது.
தூங்கி எழுந்துடனே எங்க வருதுன்றாரு? எழுந்த உடனே மூக்கு வழியில காத்து வெளியே போயிருது. மூக்கு வழியில அந்த ஜீவசக்தியான வாயு வெளியில வருது. அப்ப மூக்கு வழியில வந்த உடனே மூக்கு வரைக்கும் இது வரைக்கும் ஓடுற போது அந்த நமக்கு உலகம் உருவாயிருது. அப்ப பந்தத்தில் பிடிக்கிறான். அப்ப இந்த காத்தை உள்ளும் வெளியே போயிட்டு இருக்கிற காத்தை ஊர்த்துவ கதியா கீழே மேலும் ஒரே கதியா நடத்துற போது பந்தம் இல்லாம வாழலாம். அந்த மூச்சு ஓட்டத்தை சாதாரண நிலையில உனக்கு ஓட்டி பழகிட்டோம்னா அவன் பந்தம் இல்லாம வாழலாங்கிறத நம்ம சித்த வித்தை. வேற எந்த விதையும் இல்லை. அதாவது மூச்சு காத்து உள்ளும் வெளியும் போய் உலகம் உருவாகி தன் ஜீவன் நசிச்சு செத்து போற அந்த தன்மையிலிருந்து ஒருத்தர் மீட்கணும்னா அவனுக்குள்ள இருக்கிற ஓடுற காத்தை கீழையும் மேலே உள்ளேயே உள்ளேயும் கீழையும் மேலேயும் ஓட்டி பழக்கணும். அது எங்க அண்ணா பக்கத்துல இந்த அந்த குதம்ன்ற அந்த ஓட்ட வழியில, இங்கேயும் குதம் தான் பேரு, அந்த ஓட்டைக்கே அப்படிதான் சொல்லுவாங்க, குதம் குய்யம் சொல்லுவாங்க. அந்த ஓட்ட வழியில மேலும் மேலும் யாரு ஓட்டி பழகிறானோ, கண்ணை திறந்துட்டு நனவா இருக்கிற இந்த கண்ணை திறந்துட்டு ஜாக்கிரதைன்ற அகங்காரத்தினுடைய ஜாக்கிரதைன்ற இந்த நிலையில யார் ஓட்டி பழகிறானோ அவன் மோட்ச ஸ்திதியில வாழலாம், பற்று இல்லாம வாழலாம், தன்னை மறந்து வாழலான்றதுக்கு தான் சாமி பிறவி துன்பத்திலிருந்து மீள்றதுக்காக இந்த வித்தையை நமக்கு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா பேசணும்.
அருமை அருமை.